வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நேற்றைய செய்தியினுடைய தொடர்ச்சி. நேற்று இந்த யூபிஎஸ்சி மூலம் lateral entry, அதாவது joint secretary, director, deputy secretary லெவலில் ஒரு 40-45 போஸ்ட் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் வெளியே ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க எடுக்கிற பற்றி வைகோபாலசாமி எதிர்ப்பு தெரிவித்து போட்டிருந்தாருன்னு பார்த்தோம். எதிர்கட்சிகள் எல்லாமே இண்டி கூட்டணி எல்லாமே கைமுறைன்னு பத்து தான் இருந்தாங்க. இது வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 10 பேர் எடுத்தாங்க. இப்போ 45 பேர் கான்ட்ராக்ட் பேசிஸில் எடுக்கிறது. இது என்ன அதனுடைய அடிப்படை என்னென்னா, சம்மந்தப்பட்ட துறையில் எக்ஸ்பர்ட், ஒரு இப்போ டெக்ஸ்டைல்னால் டெக்ஸ்டைல் ரிலேட்டடில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டில் போடுறதும், கெமிக்கல் ரிலேட்டடுனா கெமிக்கலில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி. ஏன்னா இப்போ ஐஏஎஸ் வந்து ஜென்ரலிஸ்ட், எல்லா இதுலேயும் அவங்க மேனேஜ்மெண்ட்டை பார்க்குறவங்க. பட்டு சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் அப்படின்னு எக்ஸ்பர்ட்னு இருக்கிறது தேவைங்கிறத வச்சு அது கொண்டு வந்தாங்க. இதில் இவங்க எதிர்கட்சிகளெல்லாம் சொன்னது வந்து இதன் மூலம் இடஒதுக்கீடை வந்து நிறுத்துறதுக்கு ஒரு பெரிய சதி நடக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோஷம் போட்டாங்க. ஆக்சுவலாக அதே பொய். இடஒதுக்கீடு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் அந்த மாதிரி போஸ்ட்டு எடுக்கிறது இல்லை. ஸோ அதனால் கொஸ்டின் ஆஃப் இடஒதுக்கீடு அதில் வராது. ஏன்னா director level, senior top level post எடுக்கிறது 1-2 பேர் எடுக்கிறது ரிசர்வேஷன் கிடையாது. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் Group A வரைக்கும் ரிசர்வேஷன் உண்டு. அதே மாதிரி ப்ரொமோஷனும் குரூப் சி, குரூப் பி எல்லாம் உண்டு. குரூப் ஏல என்ட்ரி லெவல் முதல் லெவல் தான், அதான் அண்டர் செக்ரட்டரி வர்ற வரைக்கும் ரிசர்வேஷன் உண்டு. அண்டர் செக்ரட்டரிலேருந்து டெப்டி செக்ரட்டரி போகையில் ரிசர்வேஷன் கிடையாது. அதுதான் ஆண்டாண்டு கால ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கும் இடஒதுக்கீடு பாலிசி படி. இதில் எந்த இப்போ புதுசாக கொண்டு வந்தது டைரக்டர்லாம் எடுக்கிறாங்கன்னா அது இன் எனி கேஸ் ப்ரொமோஷனில் வந்து ரிசர்வேஷன் வராது. டைரக்டர்களும் எடுக்கிறதில்ல. இவங்க எடுக்கிறது 2 வருஷத்துக்கோ 3 வருஷத்துக்கோ கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது நிச்சயமாக இடஒதுக்கீடு பாதிப்புங்கிறதே வந்து அபத்தம். இல்லாத ஒன்று புதுசாக கொண்டு வந்து இடஒதுக்கீடு நிறுத்திட்டாங்கிற மாதிரி பேசுகிறதே அபத்தம். இது நம்பர் 1. நம்பர் 2, சரி அந்த 45 பேருக்கு ப்ரொமோஷன் வர்றது பாதிக்குமானா அது நியாயமானது. எல்லாருக்குமே வர்ற ப்ரொமோஷன் அந்த 45 பேருக்கு வந்து ப்ரொமோஷன் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தகுதியானவங்க இருக்கும்போது இது வெளியே எடுத்து தள்ளி போடுறதுங்கிறது இதை அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா போஸ்ட்டாக கொண்டு வந்து பண்ணுற மாதிரி லார்ஜர் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட், அதாவது துறை சார்ந்த நிபுணர்கள் அப்படின்னு எடுக்கிறது, எக்ஸ்பர்ட்ஸ் இன் the field, சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் எடுக்கிறதுங்கிறது முன்னேற்றத்துக்கு நல்லது. இந்த இண்டிகோ ராகுல் காந்தி கோஷம் போடுற கூட்டம் எல்லாமே நல்லதுக்கு அவங்க சரியாக வார்த்தை கொடுக்க மாட்டாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இதில் இடஒதுக்கீடுக்கு அதுக்கு சம்மந்தமில்லாத ஒன்று கத்த என்ன காரணத்தினா இதெல்லாம் அரசாங்கமும் அதை வந்து இப்போ விட்ரா பண்ணிட்டோம், வாபஸ் வாங்கிட்டோங்கிற மாதிரி இன்னைக்கு அறிக்கை வந்திருக்குது. ஆச்சரியமான விஷயம் என்ன, ஏன்னா ரிசர்வேஷன் இதனால் பாதிப்படைகிறதுங்கிறது தப்பான வாதம். ஏன்னா ரிசர்வேஷன் வந்து குரூப் ஏல என்ட்ரி லெவல் வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் கிடையாது முதல் ஒன்று, ப்ரொமோஷனில் என்ட்ரி லெவல் வரைக்கும் இருக்குது. அப்படி இருக்கையில் இது ஒரு இதனால் இடஒதுக்கீடு பாதிக்குதுன்னு சொல்கிறதே வந்து ஒரு 10 பேர் 40 பேர் எடுக்கிறதுல பாதிக்குன்னு சொல்கிறதே வந்து தவறான வாதம். சரி, இதை வந்து வித்ட்ரா பண்ணுறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயந்தான். அரசாங்கம் ஏன் வித்ட்ரா பண்ணுச்சுங்கிறது எனக்கு புரியலை. ஏன்னா அவங்களால இந்த ஏற்கனவே 400 சீட்டு கேட்டாங்கன்ன உடனே கான்ஸ்டியூஷனை காலி பண்ண போகிறாங்க, இடஒதுக்கீடை காலி பண்ண போகிறாங்கன்னு ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க. இது இவங்க ரூலிங் பார்ட்டி சைட்லேருந்து அதை ப்ராப்பராக பதில் சொல்ல தவறிவிட்டனர். அது ஒரு வேளை அது ஒரு எஃபெக்ட் இருந்ததான்னு எனக்கு தெரியலை. இப்போவும் ராகுல் காந்தி வந்து பொறுப்பு இல்லாமல் பாஜகவினுடைய சதி முறியடிப்பு, என்ன சதின்னா இடஒதுக்கீடை காலி பண்ணுறதுக்கு சதி பண்ணாங்க. இந்த 40 பேரை எடுக்கிறதுல 32 லட்சம் பேர் அரசாங்கத்தில் வேலை பார்க்கறது, ரிசர்வேஷன் எல்லாம் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு, எந்த குறையும் கிடையாது. ரிசர்வேஷனை பற்றி இடஒதுக்கீடை பற்றி என்னுடைய கருத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது அந்த பட்டியலின மக்களுக்கும் தேவையானவர்களுக்கே கொடுக்க வேண்டும் என்பது என் வாதம். அதில் நான் மாற்று கருத்து இல்லை. அதை எதிர்ப்பெல்லாம் நிறைய என்கிட்ட பேசினாங்க. அதை பற்றிலாம் என்னுடைய கருத்தை நான் மாற்றிக்கிற மாதிரி இல்லை. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு Group A ஆஃபீஸர் பெரிய லெவலில் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கி உயர்ந்த நிலையில் இருக்கிற அவர் பிள்ளைகளுக்கு அவர் பேரங்களுக்கும் வாங்குறதுங்கிறது வந்து நியாயம் கிடையாது. அந்த ரிசர்வேஷன், அந்த போஸ்ட்டு அந்த சமூகத்தில் உள்ள ஏழைகளுக்கு, இந்த மாதிரி ஏற்கனவே வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு இருக்கிறது தான் நியாயமாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அந்த கருத்தில் எனக்கு மாற்றம் இல்லை. இந்த கருத்து சொன்னதுனால சில பேர் என்கிட்ட வாதம் பண்ணுறவங்கள குறை சொல்லியும் பேசினாங்க. அதுக்கெல்லாம் என்னுடைய மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். ஏன்னா ரிசர்வேஷன் வேணும். சோசியல் பேக்வேர்ட்னஸ்ங்கிறது ரொம்ப கொடுமையானது, இருக்கக்கூடாது. அதில் பொருளாதாரத்தை கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பெரிய லெவலில் இருக்கிறவங்க பிள்ளைங்களுக்கு, ஏன்னா அவங்களால வந்து நல்ல கல்வி கொடுக்க முடியும். லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கி மிகப்பெரிய அந்தஸ்து. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வர்றாரு, அவர் ரிசர்வேஷன் வர்றாருன்னு அவருக்குரிய மரியாதை கொடுக்கத்தான் செய்வாங்க. இல்லைன்னு சொல்லலாம் தவறான வாதம். அந்த மாதிரி இருக்கு. ஒரு இன்னொன்று, ஜாதி அடிப்படையில் ஒருவரை மதிப்பு குறைவாக பேசினால் ஏற்கனவே சட்டம் இருக்குது, பிசிஆர் இருக்குது, அதில் அவங்க வந்து கட்டாயமாக தண்டிக்க வேண்டியது. யாரும் யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை என்பது என் கருத்து. சரி, அப்படி இருக்கையில் இந்த அரசாங்கம் இதை விட்ரா பண்ணது ஒரு ஆச்சரியம். ராகுல் காந்தி என்னமோ பெரிய நாங்கள் முறியடிச்சோம், பிஜேபியோட சதியை முறியடிச்சார், ரிசர்வேஷன் நடத்துறதுக்கு சதி பண்ணாங்கன்னா இவர் முறியடிச்சிட்டாரா? அண்ட் ரிசர்வேஷனை காப்பாற்றுறதுக்கு என்ன விலை கொடுத்தாவது நாங்கள் செய்வோம். வெட்டி பேச்சு. அதாவது ஒரு இதுதான் வந்து ஒரு உயர்ந்த நிலையில் உள்ள அரசியல் பண்ணாமல் நம்ம உள்ள தெருச்சண்டை போடுற மாதிரி இதெல்லாம் வந்து மக்கள், அதாவது ஒரு இப்போ ராகுல் காந்தி அதில் இப்படி இருக்கிறதுல எனக்கு ஒரு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அவங்க அரசாங்கம் ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்து, அந்த சட்டம் தவறாக இருக்கலாம், அவங்க அரசாங்கம், அவங்க கண்ட்ரோலில் இருந்த அரசாங்கம் அது ஒரு அவசர சட்டம் கொண்டு வர, இவர் பொது வழியில் அந்த சட்டத்தை நான் கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா போட்ட மனிதர். இவர்கிட்ட வந்து ஒரு நிதானம், ஒரு நேர்மையான அணுகுமுறை இருக்கும் என்று எதிர்பார்ப்பது சரியல்ல. அதனால் இவர் பேசுகிறத வந்து வெட்டி பேச்சு நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியது. சரி, இதில் ஸ்டாலின் தமிழக முதலமைச்சர் வந்து சமூக நீதியை காக்க இடஒதுக்கீடை உறுதி செய்ய வேண்டும். இப்போ எங்கே இடஒதுக்கீடு எல்லாம் போச்சு? ஸ்டேட்டில் உங்களுடைய கண்ட்ரோலில் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க, மத்திய அரசுல சரியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உறுதி செய்ய வேண்டாம்னா அது இருக்க தானே செய்யுது. ஏன் இந்த மாதிரி, அதாவது ஒரு ஒரு வேளை அந்த மாதிரி ஒரு பேச்சு வருது, ஏதோ செய்ய போகிறாங்கன்னு சொல்லி இல்லை அதை நிறுத்த முடியாதுன்னு பேசுகிறாங்கன்னா அதை புரிஞ்சுக்கலாம். இடஒதுக்கீடு தேவை, சமூக ஏற்றத்தாழ்வுகள் மாறும் வரை ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் வர வேண்டும். அது வரைக்கும் ரிசர்வேஷன் இருக்கிறது நியாயம்தான். அது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி 50% வரைக்கும் அதை பண்ணிக்கலாங்கிறதும் நியாயமானது. அதையும் உடைத்தெறிவோம்னு சொல்லி இவங்க வெத்துவாதம்லாம் பேசுவாங்க. என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி இவங்க பேசுறதுக்கு அர்த்தம் இல்லை என்பது என் கருத்து. அப்புறம் இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டேன். அதில் கருணாநிதியுடைய நூற்றாண்டு நினைவு தின நாணயம் வெளியீட்டை பற்றி அதை பற்றி பேசும்போது அதை பற்றி அதிமுக வந்து திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு மறைமுக உறவு அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது ஒரு வருவாய் பண்ணிட்டு இருக்கிறவருக்கு அவங்க வேணாம், அதனால் அப்படி பேசினார். உடனே இவர் தமிழக முதல்வர் வந்து எங்களுக்கு உறவுக்கு அவசியம் இல்லை, அதே மாதிரி பொறுப்பை பெறுவதற்கு நாங்கள் ஊர்ந்து போய் பெற வேண்டிய அவசியம் இல்லைனாரு. எடப்பாடி பழனிசாமி தவண்டு போய் காலில் விழுந்து பதவி வாங்கினார். பதவி வாங்கியவுடன் சிறிது காலத்தில் பதவி கொடுத்தவர்களை தூக்கி எறிந்தார். அது வந்து உண்மை. அந்த மாதிரி மனிதர் தான் அவர், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி ஊர்ந்து போய் வாங்கவில்லைன்னு ஸ்டாலின் சொல்றது நகைப்புக்குரியது. நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க அப்பாட்டிருந்து இவர் வாங்கியிருக்கிறாரு, எதுக்கு ஊர்ந்துட்டு போய் வாங்கணும்? கருணாநிதி ரொம்ப விவரமாக ஸ்டாலினுக்கு எதிர்ப்பாக யாரும் வரக்கூடாதுன்னா அந்த காலத்தில் வைகோ வெளியேற்றினார். இந்த மாதிரி கட்சியை வந்து கரெக்டாக கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து குடும்ப கட்சியாக மாற்றிட்டாங்க. இப்போ அதுக்கு அவருடைய மகன் இப்போ துணை முதலமைச்சராக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா படுக்கவில்லைன்னு ஏதோ சொல்லியிருந்தார். அதனால் அடுத்த தலைமுறைக்கு இப்போ அந்த மந்திரிகள் எம்எல்ஏக்கள் ஆச்சாரம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கையில் நீங்கள் ஊர்ந்துட்டு போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதனால் நாங்கள் ஊர்ந்து போய் வாங்கலைன்னு சொல்கிறது வந்து கம்பேரிசனே தப்பு. எல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் தான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுக்கு ஊர்ந்து போய் வாங்கணும்? அதனால் அது நியாயமான கம்பேரிசன் கிடையாது. இதை சொல்லும்போது எடப்பாடியினுடைய குணத்தை சொன்னால் அவர் வாதம் சரிதான், அவர் ஊர்ந்து போய் தான் காலில் விழுந்து பதவியை பெற்றார். அதை பற்றி யாரும் சொன்னால் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்தா அதே மரியாதை கொடுத்தோம்னாரு. பெரியவங்களுக்கு இவர் கொடுத்த வேகம் இருக்கே, ஊர்ந்து போய் மரியாதை கொடுத்தாரு. பதவி வந்த உடனே அவங்களெல்லாம் கட்சியை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டு, அதாவது சசிகலா அதிமுக தலைமை தாங்க வேண்டுமா என்றால் இல்லை, அந்த அம்மாவுக்கு தகுதி இல்லை என்பது என் கருத்து, அது வேற விஷயம். ஆனால் அந்த அம்மா கண்ட்ரோலில் இப்போ வச்சுக்கிட்டு இருக்கையில காலில் விழுந்து இந்த மனிதர் வாங்கினார். அப்படி இருக்கையில் பதவி வாங்கிட்டு பொறுப்புல இருந்து தூக்கி எறிஞ்சது மட்டும் இல்லை, கட்சியை விட்டே காலி பண்ணி விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அது இதெல்லாம் அவருடைய குணாதிசயங்களில் ஒன்று நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. மற்ற விஷயங்களை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.